நடிகர் Vijay பொறுத்தவரையில அவருக்கு ரசிகர்கள் எல்லாருமே இளம் வயதினர் தான் ரசிகர்கள் இருக்காங்க. கிட்டத்தட்ட முப்பது வயசு அந்த ரசிகர்கள் இருக்காங்க. தமிழ்நாட்டுல இன்னைக்கு பாத்தீங்கன்னா இளைஞர்கள் எண்ணிக்கை அதிகம், வாக்காளர் எண்ணிக்கை அதிகம். ஆனா அவர் வந்து அதை குறி வச்சுதான் இப்ப இறங்குறாரு. ஆனா அந்த இளைஞர்களுக்கு மத்தியில ஒரு கொள்கை பிடிப்பு, என்ன கொள்கை என்ன திட்டங்கிறது வந்து Vijay வந்து இன்னும் சரியா சொல்லல அவரு. ஏன்னா ஒரு அறிக்கையில வந்து ஒரு பக்கம் ஊழல் நிர்வாகம் ஆட்சின்னு மறைமுகமா திமுகவை தாக்குறாரு, இன்னொரு பக்கம் சாதி மதம் பேதம் சொல்லி மதவாதம் சாதி பேசுற கட்சின்னு சொல்லி அது எதிரணியை வந்து தாக்குறாரு. அப்படி இருக்கும்போது இவரு புது லைன் எடுத்து போறாருன்னா அது புது லைனுக்கு எந்த இளைஞர் வருவார்? ஏற்கனவே திமு திமுகவுல உள்ள இளைஞர்கள் வந்து அந்த கொள்கை சித்தாந்தத்தால போய் சேர்ந்தவங்க தான். அண்ணா திமுகவும் அப்படிதான். சித்தாந்தம் எதுவுமே இல்லை. இந்த நடிகர்களுடைய குறைபாடு என்னன்னா கொள்கை சித்தாந்தம் எதுவுமே இல்லாம திடீர்னு ரசிகர் கூட்டத்தை கொண்டு வந்து எம்ஜிஆர் மாதிரி நம்ம ஆயிடலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. எம்ஜிஆர் அப்படி ஆகல. அவருக்கு வந்து ரசிகர் மட்டும் திமுக ஆரம்பத்துல இருந்து ஒரு கொள்கை பிடிப்போடு இருந்து வந்தது. எம்ஜிஆரும் தனது படங்களை ஆரம்பித்தது இது வரைக்கும் கடைசி வரைக்கும் பெரிய கொள்கை ஒரு கொள்கை பிடிப்போடு அவர் தன்னை காண்பித்தவர், தனது இமேஜை வளர்த்து கொண்டவர். அதே மாதிரி நினைச்சிட்டு இருக்காங்க. ஏன்னா இன்னைக்கு இந்தியாவுல ரெண்டே ரெண்டு நடிகர்கள் தான் கட்சி ஆரம்பிச்சு சாதனை படைச்சாங்க. ஒண்ணு எம்ஜிஆர், ஒண்ணு எம்ஜிஆர் ராமராவ். ராமராவ் தான் கடவுளாவே நடிச்சாரு. அந்த அந்த இமேஜ் வச்சு அவரு ஆட்சி பிடிச்சாரு. ஆஹ் அதே மாதிரி எம்ஜிஆரும் அதே மாதிரி ஆரம்பத்துல ஒரு நல்ல நல்ல ஒரு கேரக்டா வந்து வந்து அது ஒரு நல்லவன் ஒரு இந்த ஒரு கதாபாத்திரத்தை கொண்டு வந்து ஜெயிச்சு ஆட்சி பிடிச்சாரு. அதனால அந்த இமேஜ் வந்து இந்த நடிகரை வளர்த்துக் கொள்கிறாங்களா வந்து இல்லை. இதற்கு நல்ல உதாரணம் ரஜினியும் கமலும். ரஜினி கமலுடைய ஒரு அவருடைய தொலைக்காட்சியை வந்து மூணு கோடி பேர் பாக்குறாங்க மாச கணக்குல. ஆனா அவருக்கு வந்து அரசியல் அவரால் அந்த செல்வாக்கை கொண்டு வர முடியல. அதே மாதிரி ரஜினி வந்து கொண்டு வர முடியல, ரஜினிக்கும் வர முடியல. கடைசியில வேற ஒரு காரணத்தை காமிச்சு விலகிட்டாரு. இப்ப Vijayயும் ரஜினி முன்பு எப்படி அறிவிச்சாரு, நான் அரசியல் வர போறேன், ஆனா இந்த நாடாளுமன்ற தேர்தல் இல்ல சட்டமன்ற தேர்தலில் வர்றேன்னு சொன்னார். அதே அறிக்கையை தான் இப்ப இவரு போட்டிருக்காரு Vijay. இவரும் அதே மாதிரி நான் நாடாளுமன்ற தேர்தல் வர்றேன்.
இல்ல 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 sir sir Aadhityan sir Aadhityan sir அதுல சின்ன வேறுபடுறேன். இவரு தெளிவா தன்னோட லெட்டர் பேட்ல குறிப்பிட்டு கட்சி என்னைக்கு கட்சி கட் கட் கட்
சின்ன வேறுபாடு இல்ல, பெரிய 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 வேறுபாடு இருக்குங்க. ரஜினி ரஜினி கட்சியை ஆரம்பிக்கல, கட்சி பதிவுக்கு என்னங்க, கட்சி ஆரம்பிக்காத ஒருத்தரையும் கட்சி பதி பதிவுக்கு எலெக்ஷன் கமிஷன்ல போய் ஒரு பேப்பர் கொடுத்து ப்ராசஸ் பண்றாரு, எப்படி நீங்க ஒப்பிட முடியும்னு எனக்கு புரியவே இல்லை. முதல்ல நீங்க எதை நிர்ணயிச்சு
சார் இந்த கேள்விதான் நான் வைக்கணும் விரும்பினேன் சார். ஆதித்யன் சார் தொடர்ந்து பேசுங்க சார்.
அதாவது இது அவர் அறிக்கை இப்போ வந்து கட்சி ஆரம்பிக்கிறார் அவரு.
ஏன்னா அந்த வேறுபாடை மட்டும் அவர் குறிப்பிட்டிருக்காரு, அதை மட்டும் நீங்க எடுத்துக்கோங்க.
கட்சி ஆரம்பிக்கிறது வந்து மாநில அரசு ஒத்துழைப்பு வேணும். அவர் தலைமை அலுவலகம் எங்க அமைக்காரு, அதுல எங்க எந்த தொடர்புல வச்சிருக்காரு, அதுக்கு வந்து என்ஓசி வாங்கணும், அரசுகிட்ட என்ஓசி வாங்கணும், தமிழக அரசுகிட்ட வாங்கணும்.
மாநில அரசு ஒப்புதல்
இந்த மாதிரிலாம் சின்ன ரஜினிக்கு இந்த மாதிரி வந்துச்சு.
எதுக்கு
Vijayக்கு எப்படி வருமா?
எதுக்கு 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 என்ஓசி வாங்கணும்?
எதுக்குங்க என்ஓசி?
ஆமா,
எதுக்கு என்ஓசி வாங்கணும்?
இப்போ தேர்தல் கமிஷன் உத்தரவுப்படி நீங்க ஒரு கட்சி ஆரம்பிக்கும் போது தலைமை கழகம் எங்க இருக்குன்னு, தலைமை கழகம் எங்க இருக்குன்னு சொல்லணும்.
நான் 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 அரசியல் கட்சி நடத்துனவங்க, நான் அரசியல் கட்சி நடத்துனவன், நான் அரசியல் கட்சியில பதிவு செய்யறதுக்கு நான் மற்றவங்களுக்கு ஹெல்ப் பண்ணி கொடுத்தவன்.
அது
தயவு செய்து தெரியலைன்னா அதை சொல்லாதீங்க. என்ஓசி எல்லாம் கிடையாது, யார்ட்டையும் என்ஓசி வாங்க வேண்டிய அவசியம் கிடையாது.
நீங்க இந்த கட்சி வந்தா நான் கேள்விப்ப அதனால சொல்றேன்.
யார் வேணாலும் இப்ப நாளைக்கு நீங்க நாளைக்கு நீங்க ஆரம்பிக்கிறனாலும் ஆரம்பிக்கலாம்.